தினமும் காலை 7 மணிக்கும் மாலை 7 மணிக்கும் உள்ளூர் செய்திகளும் உள்ளம் தொட்ட செய்திகளும் வழங்குபவர் சிவகிரியிலிருந்து டி தாமோதரன்.
ம். ஈரோட்டிலிருந்து கே முருகபூபதி.
நன்றி. ஆரம்பிக்கலாங்களா?
ஓ, தாராளமா.
நேத்தைக்கு ஈரோடு ஆட்சியர் அலுவலகத்துல விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடந்தது.
ம். ஆ. சரிங்க சரிங்க.
அதுல 2-3 கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆ.
முக்கியமான கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு கருங்கல்பாளையத்துல மாட்டுச்சந்தை,
ம். ஆ, சூப்பர், அது வேணும். ம்.
பிரபலமான மாட்டுச்சந்தை.
ஆ.
அங்க நிறைய மாடுகள் வருது, உள்ளூர் மாடுகள் வருது, வெளிமாநில மாடுகள் வருது.
வாரம் ஒரு முறையா எப்படி? என்ன கிழமை தெரியுமா?
வாரம் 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 ஒரு முறை.
ம். ஓ, சரிங்க.
அதுல சுங்க கட்டணம் வசூல் பண்றதுல நபருக்கு நபர் மாத்துறாங்களாமா.
ஆ. ம்.
ஒரு சிலர்கிட்ட வந்து 70 ரூபா வாங்குறாங்க,
ஓ ஓ, யூனிஃபார்மிட்டி இல்லை. ம்.
ஒரு சிலர்கிட்ட 50 ரூபா வாங்குறாங்க.
ஆ.
இதே வெளியூர்காரங்க வெளி மாநிலத்துக்காரங்க தெரிஞ்சதுன்னா 100 ரூபா வரைக்கும் வாங்குறாங்களாம்.
ஆ. பட்டேங்கப்பா. ஆ.
இது வந்து கொஞ்சம் குளறுபடியா இருக்குது, இதை முறைப்படுத்தணும், சட்டப்படி என்னவோ அதை மட்டும் வாங்குங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே புகார் சொல்லியிருக்காங்க.
ம். ம். அது பண்ணணும், போர்டு போட்டணும் ஆ ஆ.
ஆட்சியர் வந்து உடனடியா நகராட்சி கமிஷனர்கிட்ட சொல்லி அதுல முறைப்படி என்ன செய்யணுமோ அதை செய்யணும்னு சொல்லியிருக்காரு.
நடவடிக்கை எடுக்குன்ட்டார். ம். என்ன கவனிங்க.
ஆமா, முறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். சூப்பர்.
இவ்வளவுதான் கட்டணங்கிறத வைங்க அப்படின்னு.
ம். அதான்.
அதே மாதிரி அடுத்ததா இன்னொரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆ.
கீழ்பவானி வாய்க்கால்ல பாசனத்துக்கு தண்ணீர் விடுறது ஆகஸ்ட் 1 விடுங்க, விவசாயத்தை வந்து நாங்க முதல்லயே ஆரம்பிச்சிடுறோம்.
ஆ. ம். ம். ஏன்னா தண்ணி இப்போ நிறைய வருது.
ஆமா,
அந்த தண்ணி முதல்ல விட்டானா அப்புறம் தண்ணி நிரம்ப ரொம்ப சரியா இருக்கும்.
விவசாயம் வந்து முதல்லயே ஆரம்பிச்சிடலாம், உழவு பணிகளை.
ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ.
அதுக்கும் வந்து ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆ, இல்லை, அது ஒரு காரணம். இன்னொன்று, தண்ணி நம்பி வீணாகாது, தொடர்ந்து பயன்பாட்டுக்கே வந்துட்டே இருக்கும்ல, மேல இருந்து வந்துட்டு இருக்கும், கீழே போயிட்டே இருக்கும்.
ஆமா, ஆமா ஆமாங்க.
நல்ல யோசனை, நல்ல யோசனை. விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம்.
ஆமாங்க. அதே மாதிரி வாரிசு சான்று, வருமான சான்று வாங்குறதுக்கு ஆன்லைன்ல விண்ணப்பம் செஞ்சாலுமே அதிகாரிகள் வந்து அலைய விடுறாங்க, அவங்க பார்வைக்கு போய்த்தே வருது, அதுல வந்து நிறைய சிரமங்கள் ஏற்படுது.
ஆ. ம். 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 ஆ. ம். அது சரி, அது சரி. ஆ.
அதனால ஆன்லைன்ல விண்ணப்பம் கொடுத்தாலுமே ஒரு 10 நாள்ல சான்று வர்ற மாதிரி செய்யுங்க,
ம். ம். ஆட்டோமேட்டிக்காக வர மாதிரி பாருங்க.
ஆமா அப்படின்னு கோரிக்கை கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ.
அதையும் வந்து ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
Super super. ஒவ்வொரு திங்கக்கிழமையும் ஆட்சியர்.
அது போல இன்னொரு முக்கியமான கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆ. ஆ, சொல்லுங்க.
சென்னிமலை முருகன் கோயில் மேல நடப்பாதை வந்து போக்குவரத்து பணிக்காக வந்து சாலை பராமரிப்பு பணி செய்யறாங்க,
ஆ. அடைக்கப்பட்டிருக்குது இப்போதைக்கு, பயன்பாட்டுக்கு இல்லை.
பயன்படுத்த முடியல.
ம்.
அது கொஞ்சம் வேலையை சீக்கிரமா செய்யுங்க, மக்கள் பக்தர்கள்லாம் வந்து சிரமப்படுறாங்க, நடந்து போறதுக்கு ரொம்ப சிரமம், வாகனத்துல.
ம். சில பிரசித்தி பெற்ற ஆலயம்.
ஆமா ஆமா,
ம்.
குறிப்பா ஒரு மாச காலத்துக்குள்ள அந்த பணிகளை முடிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆட்சியர் வந்து அதுவும் சரி சீக்கிரமா செய்யறாங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
அது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாவட்ட ஆட்சியருடைய குறைதீர்ப்பு முகாம்.
ஆமாங்க ஆமாங்க,
யார் வேணாலும் போய் கொடுக்கலாம். ம்.
கொடுக்கலாம். அந்த மாவட்டத்துக்கு உண்டான குறைகளை வந்து சொல்லல, ஆட்சியர் கவனத்துக்கு போகும்.
கண்டிப்பா கண்டிப்பா. உடனடியாக நேரடியாக பார்க்கலாம்.
ஆட்சியரே வந்து கலந்துக்கிறார்.
ஆமா, நேரடியாக பார்க்கலாம் அவரை. ம்.
நேரடியா பார்க்கலாம்.
கண்டிப்பா.
நீங்க சொல்லுங்க.
நம்மளது வந்து இது நம்ம நகைக்கடனுக்கான பிரச்சனை தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
முக்கியமான பிரச்சனை அதுவும். ஆமா.
இப்போ அதை வந்து பொதுமக்கள் அரசியல் கட்சியெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க இல்லையா?
ம். ஆமா.
இப்போ அதை வந்து நகைக்கடன் கட்டுப்பாடை தளர்த்தணும் அப்படின்னு சொல்லி ரிசர்வ் பேங்க்கு நம்ம மத்திய அரசாங்கம் பரிந்துரை பண்ணியிருக்காங்களாமா.
ஓ, அரசாங்கம் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா.
ம். சரி சரி.
அது சில சில முக்கியமான விதிகளை மட்டும்,
ம். சரி சரி.
மற்றபடி புதிய விதிகள் இல்லாமல் வந்து விதிகளை வந்து ஜனவரி 1லிருந்து வைங்க, 26 ஜனவரி 1லிருந்து.
கால அவகாசம்.
ஆமா ஆமா. அது குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, மொத்தமா இப்போ ஒரு வருஷம் 2 வருஷம் காலக்கெடு முடிஞ்சதுக்கு அப்புறம் மொத்தமா பணம் செலுத்தி தான் திருப்பணும் அப்படிங்கிற விதிமுறையை கொஞ்சம் தளர்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம் ம். அப்படின்ட்டு இருக்காங்க.
இவங்களும் பரிசீலனை பண்ணிருக்குன்னு சொல்றாங்க.
சரிங்க. ம்.
அப்புறம் ஸ்கூல் வந்து 9ஆம் தேதி திறக்குன்னு சொல்லி ஒரு வதந்தி பரவிக்கிட்டு இருக்குது.
ஆனா ஏற்கனவே 2ஆம் தேதி சொன்னாங்களே.
அது வந்து இப்போ பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எதுல மாற்றம் இல்லை, நாளை மறுநாள் பள்ளி திறக்கப்படும்
ம் ம். ஏற்கனவே அறிவித்தபடி.
2ஆம் தேதி.
சரி சரி. ம்.
அப்புறம் பிரதமர் ஐயா ஒரு பஞ்சிங் வேர்டு சொல்லியிருக்காரு.
யாரு?
பிரதமர்
பிரதமர் சொல்லியிருக்காருங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
பயங்கரவாத பாம்பு
பயங்கரவாத பாம்பு
தலையை தூக்கினால் வெளியே இழுத்து போட்டு நசுக்குவோம்.
ம். ஓ, சரியான பதிலடி.
டக்கு டக்குன்னு பஞ்சிங்கா அடிக்கிறார்.
அப்பதான் மக்களை கவர் பண்ண முடியும்.
அப்புறம் இன்னொன்னு வந்துங்க, மக்களை கவர் பண்றது மட்டும் இல்லாம கெட்டிக்காரன்னு சொல்லுங்க.
ம். கெட்டிக்கார எதிரி பயம் இருக்கு.
அவன் இது மீயானாலும் கத்தணும்ல பூனை.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. தன்னுடைய இதை காமிக்கணும்.
இது வரைக்கும் எந்த பூனையும் மீயான கத்தலையே. நீ பூனை எலி பிடிக்காட்டி பரவாயில்ல, நீ டக்குன்னு அப்பப்ப அடிக்கணும்ல பட்டு பட்டுன்னு.
உண்மைதாங்க. ம் ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
ம்
இப்ப வந்து இன்னொன்னு, பள்ளி மாணவர்களுக்கு அரசு பள்ளி திறக்கிற காலத்துல, பள்ளி எல்லா குழந்தைகளுக்கும் திறக்கிற காலத்துல
ம்.
பழைய அடையாள அட்டை இருந்தாலே போதும், பஸ்ல பராமரிக்க போலாம்ட்டாங்க, பயணம் செய்யலாம்.
ஓ, அதை வச்சு பயன்படுத்திக்கலாம்.
ஆமா, புதிய அட்டை வாங்குறதுக்கு சிரமப்பட வேண்டாம், அந்த அட்டையே போதும்னு சொல்லி அமைச்சர் சிவசங்கர் ஐயா சொல்லியிருக்காங்க.
ம் ம். சரி சரிங்க. சரி சரிங்க. ம்
அதுல என்ன நாம கவனிக்கணும்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஆல்ரெடி பள்ளிக்கூடத்துல சேர்த்துட்டாங்கன்னா ஒரு அட்டையே கொடுத்துடலாம்.
ம். சரிங்க. ம்.
இவர் இருக்காங்களே தலைமை ஆசிரியர் வந்து சைன் பண்ணாலே அது அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்லுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்கன்னா இப்ப இது இல்ல இது இல்ல, நமக்கு நிர்வாக விஷயம் இருக்காதுல்ல.
சிரமங்கள் கம்மி. ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இலவசமா பண்றதுக்கு நீங்க நிர்வாகம் பண்ணீங்கன்னா அது செலவு வச்சாகும், அதுக்கு பணியாளர் நியமிக்கணும், இதெல்லாம் சிக்கல் இருக்குல்ல.
ம் ம். ஆமா ஆமா. ஆமா ஆமா.
அதே சேவைத்துறையா மாத்தியாச்சு, அப்ப அதை எளிமைப்படுத்திடணும்.
ம் ம் ம்.
இப்ப இதனால என்ன ஆகுது நன்மைன்னா, சிரமங்கள் குறையிறது மட்டும் இல்லாம பள்ளிக்கு வர்ற ஒரு எண்ணிக்கை வந்து குறையாம இருக்கும்.
சிரமங்கள் குறையும். ம் ம்.
ஆமா. ம்.
இப்ப நீங்க இப்ப இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் சாதாரண குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, எங்க வீட்டுல நடந்த மாதிரி இந்த வருஷம் பள்ளிக்கூடத்துல இவனுக்கு அனுப்பலாமா வேண்டாமான்னு முடிவு எடுப்பாங்க.
ம். ஆமாமா.
ஏன்னா குடும்பத்துடைய பல்வேறு விஷயங்கள் இருக்கும், வருமானம், வறுமை, இந்த மாதிரிலாம்.
ம், ம். ஆமாங்க. ம்.
இப்ப அதுல இந்த மாதிரி அலையணும், இங்க போகணும் அங்க போகணும், போட்டோ வாங்கணும், கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதை ஒரு காரணமா வச்சுட்டு ஸ்கூல் நிறுத்திடுவாங்க.
நிறுத்திடுவாங்க.
அதனால வந்து இந்த மாதிரி சாதாரண சேவைத்துறைக்கு வந்து பெரிய நிர்வாக கெடுபிடியெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா சிக்கல்.
ம். சிரமம் இல்லாம பண்ணிடலாம்.
சொல்லுங்க. ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் நேத்து ஒரு தகவல் சொன்னோம்.
சொல்லுங்க.
கோபிக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு வந்து மின்வெளியை சிக்கி இறந்துட்டாங்க, அதை புதைச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னோம்ல வந்தீங்களா?
ஆமா ஆமா, ஒரு தாயார். ஆமாங்க ஆமாங்க.
அது சம்பந்தமா பக்கத்து தோட்டத்துக்காரரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆ ம்
அந்த மின்வெளியை வந்து வைக்கிறதுக்கான அனுமதியே இல்லை, யாரும் வைக்க கூடாது, அது எப்படி வச்சாங்க அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணி பிடிச்சிட்டாங்க.
ஆ ஆ ம்
பிடிக்கும் போது அவரு சொல்றாரு, இந்த மாதிரி நான் வனவிலங்குகள் இருந்து பாதுகாக்கிறதுக்காக மின்வெளி போட்டேன், அதுல இந்த அம்மா தெரியாம வந்து சிக்கிட்டாங்க, வெளியே தெரிஞ்சா கஷ்டமா போயிருக்கறனால நான் வந்து நானே புதைச்சிட்டேன்னு சொல்றாரு.
ம் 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 ம். அது இன்னொரு விஷயம் வந்து இது முதல் முறை அல்ல.
ஆமா, அதுவும் சொல்றாரு போலீஸ்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யானை சிக்கி இதே விஷயத்துக்கு கைதாகி ஜாமீன்ல வந்திருக்காரு.
ஆமாங்க, ஆமா, அதை பத்தி தெரியுது.
அப்பவே ஒரு உஷாராயிருக்கும்ல.
ஆமா ஆமா, எச்சரிக்கையா இருந்திருக்கணும்.
எப்பவுமே இயற்கை வந்து நாம ஏதாவது தப்பு பண்ணோம்னா ஒரு சின்ன விஷயத்தை காட்டும்.
ம் ம். ஆமா.
இப்ப உதாரணத்துக்கு கிணறு தோன்றாங்கல்ல, கிணறு பாய்க்கிறவங்க வந்து கீழே நின்று இருந்தப்போ ஆழத்துல எல்லாம் பறிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க. ம். ஆமா. ம்
அந்த கிணறு பறிக்கிற மேல முதுகு மேல ஏதாச்சும் ஒரு சின்ன கல் வந்து விழுந்துச்சுன்னா பட்டுன்னு, அதுக்கு மேல அவர் ஒரு நிமிஷம் கூட உள்ள இருக்க மாட்டாங்க.
ம். ஏதோ ஆபத்துன்னு
அதுக்கு அவங்க இயற்கை, அவங்க ஏதோ இயற்கை சொல்லுதுன்னு நினைச்சு கிடுகிடுன்னு கைத்தை பிடிச்சி உள்ள இருக்கிற 10 பேரும் வெளியே வந்துருவாங்க.
தயாராகிக்குவாங்க.
வெளியே வந்துருவாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா இயற்கையா அது சில நேரங்கள் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆராய்ச்சிக்காக எடுத்தப்போ அந்த மாதிரி பண்றப்போ அந்த கிணறு உள்ள மண் சரிஞ்சிருது.
ம் ம். ம் ம். ஆமா. சரி சரிங்க.
ஒரு சிம்டம்ஸ்.
சரி சரிங்க. ம் ம்.
அந்த இயற்கையை வந்து இயற்கையோட ஒட்டி போனீங்கன்னா இது மூட நம்பிக்கை இல்லை.
ம் ம் ம்.
அந்த விஷயத்தை நம்ம உஷாராயிடணும்.
ஒரு எச்சரிக்கையாக இருக்கு.
உங்களுக்கு ஆல்ரெடி நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, சட்டப்படி மின்வேலி அமைச்சது தப்பு, அது ஒரு யானை சிக்கிச்சு, திருப்பி நீங்க ஜாமீன் தான் வந்துக்கிறீங்கன்னா திருப்பி அதே தப்பு பண்ணா அப்புறம் இயற்கை பெரிய அடியா கொடுக்கும்ல.
ம் ம். ஆமா. ம். ஆமா, அப்பயும் எழுதிருக்கோணும். ஆமா. ம். கண்டிப்பா கண்டிப்பா, உண்மைதான் உண்மைதான்.
சட்டத்தில விடுங்க, இயற்கைக்கு இயற்கை கட்டுப்பாடு மனுஷன் வாழணும்ல.
ம் ம். இயற்கையோட ஒன்றி வாழணும்.
அது பெரிய சிக்கலாகுதுல்ல.
ஆமாமா.
கோபியில வந்து விஜயா பவுண்டேஷன் அப்படிங்கிறவங்க வந்து
ம் ம். சரிங்க.
1 ரூபாய்க்கு இட்லி தர்றாங்க.
பரவாயில்லையே, நல்ல விஷயம்.
அந்த நிறுவனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஆண்டு முழுவதும் தர்றாங்களாமா.
ஆண்டு முழுவதுமேவா?
ஆமாங்க.
ம் ம்.
70 மோஸ்ட் சீனியர் சிட்டிசன்,
ஓ, 70 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு.
70 வயசு மேற்பட்டவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஓ, நல்லது நல்லது. ம்.
கோபியிலே மொடச்சூர்.
முடச்சூர் கிராமத்துல.
ஆமாங்க ஆமாங்க.
ம் ம். சரி சரி.
அவங்க நகரம்னு சொல்றாங்க, நம்ம கிராமம்னு சொல்லக்கூடாது. கோவம் வந்து அவங்களுக்கு.
ம்.
ஏன்னா அவரு 1 ரூபாய்க்கு இட்லி கொடுக்குற போய் சங்கடப்படுத்தலாமா?
முடச்சூர். ம். ஆமாமா, கண்டிப்பா கண்டிப்பா. பெரிய ஊரு.
சொல்லுங்க சொல்லுங்க. அடுத்து அடுத்து சொல்லுங்க.
அடுத்து கருங்கல்பாளையம், ராஜாஜி வீதி,
ஆ ஆ
அங்க வந்து ஒருத்தர் வந்து வாட்ச்மேனா இருக்காரு.
சரிங்க சரிங்க.
அப்ப உடம்பு சரியில்லாம ஒரு மாசம் வீட்டுல இருக்காரு.
ஆ ஆ
அவரு பொண்ணு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல 12ஆம் வகுப்பு படிக்கிறாங்க.
ஆ
இப்ப அந்த அம்மாவுடைய அந்த பொண்ணுடைய அம்மாவுக்கு செல்போன் இருக்குது, டச் போன்.
ஆ சரி.
அந்த டச் போன்ல ஒரு வீடியோ கால் வருது.
ஆ
அதுல பேசுறாங்க.
ஆ
அம்மா, நாங்க வந்து பள்ளி கல்வித்துறையிலிருந்து பேசுறோம்.
ஆ
உங்க பொண்ணு +2 படிக்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து மானியம் கொடுக்குது.
ஆமா. ம்.
ஸ்காலர்ஷிப் வந்து 24,000 ரூபாய் வந்து நாங்க அனுப்புறதுக்கு ரெடியா இருக்கிறோம்.
அது சரி.
உங்க செல்போன்ல ஜிபே மூலம் அனுப்புறோம்.
ம் ம்
இந்த ஜிபே உடைய QR கோடு வந்து எங்களுக்கு சொல்லுங்க, அதை காமிங்க, நாங்க உடனே பணம் அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ ம் ம் ம்
அந்த அம்மா வந்து சரி பரவாயில்ல, நம்ம செலவுக்காக உள்ள படிக்கிறதுக்கு பணம் தராங்கன்னு சொல்லி QR கோடை வந்து அனுப்பிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
செல்போன்ல காமிக்கிறாங்க. அடுத்த ஒரு 5 நிமிஷத்துல அந்த அம்மா அக்கௌண்ட்ல இருந்து பணம் வந்து எடுத்துடுறாங்க.
ஆ காணாம போச்சு காசு.
20,000 20,000 20,000 ரூபாய் 5 முறை எடுத்துடுறாங்க
நூதனமான திருட்டு.
நூதனமான முறையில. இவங்க வந்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பாக்கியில
ஆ
கியூங்குது போன்ல 1,00,000 ரூபாய் போயிருச்சு.
ம். ஐயோ.
அதுக்கப்புறம் இவங்க வந்து உடனடியே போய் எஸ்பி ஆபீஸ்ல புகார் கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நீ என்ன
இதுக்கு என்ன விழிப்புணர்ச்சி வேணும்? இதுக்கு என்ன விழிப்புணர்ச்சி வேணும்?
ஆசைக்கு அடிமையாக கூடாது.
இல்ல இல்ல, இது அது அது பொதுவான விதி.
ம்.
இந்த செல்போன் மூலமா நடக்கிற விஷயம் அத்தனையும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடணும்.
ஆமா.
எங்க பையனை கேட்கணும், வீட்டுக்கார கேட்கணும்னு சொல்லிடணும்.
ஆமா. ம் ம்.
முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாம இருக்கிறது நல்லது.
விசாரிக்காம சொல்லக்கூடாது.
இப்ப எங்க வீட்டுல இருக்கிற பாஸ்வேர்டு எனக்கு தெரியாது.
அப்படியா?
ஏன்னா என்னை அப்படித்தான் வச்சிருக்காங்க வீட்டுல.
ம். தப்பில்ல.
அது யாருக்கு என்ன திறமை இருக்குதோ அதைத்தானே பயன்படுத்தணும்.
ஆமா ஆமா.
எங்க மருமகளுக்கும் பையனுக்கும் தான் தெரியும்.
சரி சரி.
நீ என்னை கூட கட்டி வச்சு அடிச்சினாலும் தெரியாது. அதனால யாரும் அந்த முயற்சிக்கு போகாதீங்க.
அப்புறம் கேட்ட உடனே சொல்லக்கூடாது, அதை கன்ஃபார்ம் பண்ணி சொல்லணும்.
ஆமா, இல்ல சொல்லக்கூட தேவையில்லை. அதை தேர்ட் பர்சன் எதுக்கு சொல்லணும்?
அவர் பொண்ணை கேட்டிருக்கல, அது மாதிரி ஸ்கூல்ல சொன்னாங்களா?
இல்ல ஹெட்மாஸ்டர் இருக்காங்களம்மா, எல்லா பெரிய ஹெட்மாஸ்டர் எல்லாத்துக்கும் நம்பர் இருக்குது.
ம் ம். ஆமா.
ஏதோ சைக்கிள் எடுத்துட்டு போய் ஹெட்மாஸ்டர் போய் பார்த்துட்டு என்ன சாமி என்ன ஏதாச்சும் நன்மை இருக்குதா அப்படின்னு ஹெட்மாஸ்டர் மூலமா தான் வரும் எது வந்தாலும்.
ஆமாம்மா ஆமாம்மா.
குறைந்தபட்ச விழிப்புணர்ச்சி வேணுமில்ல.
ம். ஆமா கண்டிப்பா.
அப்புறம் அரச்சலூர் பகுதியில வந்து குப்பை நிறைய கிடைக்குதுன்னு சொன்னீங்களாமா போன வாரத்துல, அதெல்லாம் நீக்கியாச்சுப்பா.
சரி. அப்படியா? ஆஹா.
ராமனுடைய குரலை கேட்டு நீக்கிட்டாங்க.
நல்ல விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல முதல் முறையாக மின்சார பஸ்
அட்டேங்கப்பா.
வசதி ஆரம்பிக்கிறாங்க ஜூன் 3ல.
அட்டேங்க. எந்த ஊர்ல? சென்னை தான் ஃபர்ஸ்டா இல்ல முதல் முறையா சென்னையில?
சென்னையில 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 தான். ஜூன் 3 முன்னாள் முதலமைச்சர் கலைஞருடைய பிறந்த நாள் விழா வருது.
ஆ ஆ ஆ
அந்த நாள்ல வந்து முதற்கட்டமா 400 பஸ் விடுறாங்க.
சூப்பர்.
இதுல 225 ஏசி பஸ்.
ம், வெரி குட்.
பஸ்ல வந்து சிசிடிவி கேமரா இருக்குது.
செல்போன் சார்ஜர் இருக்குது.
ஆ
பஸ் எல்லாம் ஆயத்தமா இருக்காங்க.
அது சரி, அது சரி.
ஜூன் 3 முதல் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு அனுப்புறாங்க.
ஆ
இதனால வந்து எரிபொருள் செலவு கட்டுப்படுது.
பசுமை இந்தியா. ம்.
காற்றுல வந்து மாசு ஏற்படுவது குறையுது.
பசுமை தமிழ்நாடு.
இதே போக்குவரத்து துறை சம்பந்தமா இன்னொரு தகவல் இருக்குது.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம ஓசூர் இருக்கு பாத்தீங்களா?
ஆமாங்க. ம்
ஓசூருக்கும் தேன்கனி கோட்டைக்கும் டவுன் பஸ் விடுறாங்க.
ம் very good very good.
Hosur to Denkanikottai, Denkanikottai கோட்டை டு ஓசூர்.
ah ம் அது தனி தொகுதி.
ஆமா, அப்படித்த நேற்று வந்து ஒரு பஸ்ஸு
தேன்கனிக்கோட்டை வந்து ஒரு தொகுதி. ம்
கொண்டு போய் ஓசூர்ல இருந்து தேன்கனி கோட்டைக்கு புறப்படுது.
ஆ
ஓசூர்ல இருந்து இறக்கின உடனே கண்டக்டர் வந்து நேர காப்பாளர் அலுவலகம் இருக்குல்ல, அங்க போய் பதிவு பண்றாரு.
ஆ ஆமாங்க. ஆ ஆ
பஸ் இங்க வந்துருச்சு, அடுத்து பஸ் இந்த இத்தனை மணிக்கு எடுத்து வரேன்னு சொல்லி பதிவு பண்றாரு.
ஆ சரி.
பதிவு பண்ணிட்டு மீண்டும் பஸ்ஸுக்கு வர்றாரு.
ம்.
வந்து பார்த்தா பஸ்ஸை காணாம்.
<laughs>
அவரு அதிர்ச்சி ஆயிட்டார். நான் தான் பஸ் நடத்தினது, நான் எப்படி என்ன பண்ணிட்டு பஸ்ஸை காணான்னு புகார் கொடுக்கான்னு பாக்குறாரு.
நான் விசில் கொடுக்காம எப்படி பஸ் போச்சு?
பஸ் போச்சு. உடனே போய் நேர காப்பாளர் அலுவலகத்தை போய் புகார் கொடுக்குறாரு, பஸ்ஸை காணாங்க அப்படின்னு.
பஸ்ஸை காணாங்கன்னு.
அவர் தேடி பாருங்க, நல்லா பாருங்க, அந்த வாரத்துல இந்த வாரத்துல இருக்கு, மக்கள் கூட்டம் அதிகமா இருக்குது
நானும் எல்லா பையிலையும் பார்த்துட்டேன், யார் பையிலையும் இல்ல.
அப்படின்ட்டாரு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, பஸ்ல கூட்டம், பஸ் பூரா நிரம்பி வழியுது.
ம். சரி. ஓ, இவர் இருக்காருன்னு தெரியாம எடுத்துட்டார்.
டிரைவர் வந்து பஸ் எடுத்துறாரு.
அடா
பஸ் எடுத்துட்டு போயிட்டார்.
கிளம்பிட்டார்.
அப்புறம் கண்டக்டர் வந்து போன் பண்றாரு டிரைவருக்கு.
ம் ம்.
டிரைவர் போன் எடுக்கல.
அதான் அவர் பிஸி.
அப்புறம் மக்கள் வந்து சொல்றாங்க, பஸ்ல டிரைவர்கிட்ட சொல்றாங்க, இன்னும் கண்டக்டர் ஏறலைங்க, நாங்க வந்து இறங்குற ஸ்டாப் வந்துருச்சு, எங்களை இறக்கி விடுங்கன்னு சொன்னா அவர் இறக்கிட்டார்.
கண்டக்டர் காண. காசு யார் வாங்குறது?
பஸ் நிக்குதுங்க.
சரி.
அப்ப வந்து ஒரு பயணி சொல்றாரு, நான் பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கல, கண்டக்டர் இல்ல, நான் என்ன சீட்டுன்னு கேக்குறாரு. அப்போ ஒரு பஞ்ச் டைலாக் சொல்றாரு, அரசாங்கம் பெண்களுக்கு வந்து இலவச பயணம் அனுமதிக்குது, இன்னைக்கு நான் ஆண்களுக்கும் வந்து இலவச பயணம் அனுமதிக்கிற, நீ டிக்கெட் எடுக்க வேண்டாம், ஒண்ணும் எடுக்க வேண்டாம், நீ பாட்டுக்கு இறங்கு அப்படின்ட்டாரு.
ம் ம் ம். நல்ல நல்ல சாமர்த்தியம். ஏன்னா இப்ப செஞ்ச தப்ப சரி பண்ணிக்கணும்ல.
ஆமா, உடனே பயணிகளுக்கு வந்து ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் அதிர்ச்சி, என்னடா கண்டக்டர்லயே டிரைவர் இவ்வளவுதான் சொல்றாரே அப்படின்னு.
ம் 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 ம்.
இருந்தாலும் அவங்க இறங்கிறாங்க. டிரைவர் வந்து பஸ் கண்டக்டர் இல்லைங்கிறத வந்து நினைக்கவே இல்லை. அவர் மீண்டும் புறப்பட்டு போகுது. எல்லா இடத்துலயும் வந்து நிறுத்துறாரு, பயணிகள் ஏத்துறாரு, போக வேண்டிய இடத்துக்கு போய் சேருது.
அவரும் நலத்திட்டத்தையே முதல்வர் மாதிரி அறிவிச்சிட்டாரு. அப்புறம் கண்டக்டர் பத்தி நிர்வாகத்தையே கவலைப்படுறாரு.
பஸ்ஸை கொண்டு விட்டு போட்டு டெப்போல கொண்டு விட்டுறாரு.
ம்.
பஸ் மக்களை ஏத்தி இறக்கிட்டு அவர் வாட்டுக்கு மறுபடி போயிடுறாரு.
அதான் அதான் அதான்.
அப்புறம் தான் வந்து துறை வந்து இதை என்ன பண்ணலாம், இவரை கண்டக்டர் வந்து புகார் போட்டிருக்காரு.
ம். அதான் அதான் அதான்.
துறை ரீதியா அவர் மேல விசாரணை எடுக்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க.
ம். கண்டிப்பா வேணும் வேணும்.
ஏன்னா அவர் நடத்துனர் இல்லாம தப்பு இல்ல.
தப்பு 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 உணரணும்ல.
ஆமா, உணரணும். அதுக்காக துறை ரீதியாக அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆர்டர் போட்டாங்க நேத்தைக்கு.
கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு செய்தி, கிரிக்கெட் சம்பந்தமா இல்ல, ஒரு பஞ்சு டயலாக் பத்தி.
சொல்லுங்க. சொல்லுங்க.
பஞ்சாப் கேப்டன் சிரோய சையர் ஆடுகளத்தை சரியாக கவனிக்க தவறிவிட்டோம்
ஓ அப்படிங்கிறாரு.
அப்படிங்கிறாரு. இது நமக்கு எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய கருத்து தான்.
அனைவருமே ஆளுகள் தயார் கவனிக்கணும்.
நமக்கான ஆடுகளம் என்பது அலுவலகம் சென்று வருவதா, இல்ல மார்க்கெட்ல வியாபாரம் பண்றதா, டெம்போ ஓட்டுறதா, அல்லது வந்து சாலை பணி செய்யறதா, எந்த வேலையில அதான் நமக்கு ஆடுகளம்.
ம் ம் ம். ஆமா, நாம எதுல இருக்கிறோம் அதுல
ஆமா, அப்ப அதை வந்து நம்ம சரியா கணிக்கலீங்கன்னா அப்ப நீங்க வெற்றி உங்களுக்கு எப்படி கிடைக்கும்?
தாக்கு பிடிக்க முடியாது.
இப்ப யாராச்சும் ஒரு உதவி ஹெல்ப் நம்ம அந்த இடத்துக்கு போயிடலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆனா தொடர்ந்து நீங்க நீடிக்கணும்னா
அதை கணிச்சு இருக்கணும்.
கணிச்சீங்கன்னா தான் சரியா பயன்படுத்த முடியும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அப்புறம் இன்னொரு செய்திங்க, வித்தியாசமான செய்தி. சென்னையில வந்து ஏறக்குறைய 3 லட்சம் ஆமை குஞ்சுகள் வந்து கடல்ல விட்டுருக்காங்களாமா.
ம். ஓ, கடல்ல.
ஆமா ஆமா. அதுக்கு என்ன சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய தேசிய பசுமை தீர்ப்பாயம் இருக்கு இல்லையா, அது வந்துங்க நிறைய இடங்கள்ல இருந்து இந்த ஆமைக்கான இனப்பெருக்கத்துக்காக நிறைய வந்து கரைக்கு ஒதுங்குமாமா முட்டையிடுறதுக்காக.
ம் ம். சரிங்க. ஓஹோ, சரி சரிங்க. ம்
இந்த முட்டையிடுறது வந்து கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில நிறைய சிதைஞ்சு வீணா போச்சு.
ம் ம்.
அப்ப இனப்பெருக்கம் குறைபடுது.
ஆமா.
கரையில வந்து முட்டையிடுறப்ப நிறைய சேதாரம்.
ம். ஆமா. ம்.
அப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பெரிய திட்டமிடலோட அந்த முட்டைகளை சேகரித்து பொறிப்பகம் இருக்கு இல்லையா, அதுல வச்சு 45 நாள் வரைக்கும் பாதுகாத்துருக்காங்க.
சரிங்க. ஆமா. ம். ஓஹோ, சரி சரிங்க. ம்
அந்த பண்ணது மூலமாக ஏறக்குறைய 45 நாள்ல இருந்து 55 நாள் வரைக்கும் பண்ணியிருக்காங்க.
ம் ம். சரி சரிங்க.
ஏறக்குறைய 2.86 லட்சம், ஏறக்குறைய 3 லட்சம்னு வச்சுக்கலாம் தோராயமா.
சுமாரா. ம்.
3 லட்சம் ஆமை குஞ்சுகள் வந்து அது அதிசய அரிதானது, அரிதான ஆமைகள்.
ம், பார்க்க முடியாது. ம்.
ஆலிவ் ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு அந்த இனம்,
ம் சரி சரிங்க.
அதை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் விட்டுருக்காங்க.
ம் சரி சரிங்க. ம்.
அந்த பசுமை தீர்ப்பாயத்துக்கு நம்ம ஒரு பெரிய நன்றி சொல்லிடலாம். இந்த மாதிரியான கடந்த கால அனுபவங்கள் அடிப்படையில் நிறைய இந்த மாதிரி ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி தொடர்ந்து அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க.
சரிங்க.
அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம்.
சரி சரிங்க. ம். ஓகே, நன்றி நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் கிருங்கை சேதுபதி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமா
சிறந்த எழுத்தாளர்.
ஆமாங்க.
அவர் வந்து அவருடைய கட்டுரையில ஒரு கருத்தை பதிவு செய்யறார்.
ஆ
அதை நம்முடைய நேயர்களுக்கும் பதிவு செய்வோம்.
தாராளமா தாராளமா.
அதாவது
ஆ
டாக்டர் ஆகணும்னு நினைச்சா பள்ளிக்கூடம் இருக்குது, காலேஜ் இருக்குது, டாக்டருக்கு படிக்கலாம்.
ம். ம்.
என்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டா என்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
ம். ம்.
நான் வக்கீல் ஆகணும்னு ஆசைப்பட்டா அதுக்கான கல்லூரி இருக்குது.
ம். ஆ.
அது கூட வேண்டாம், நான் வந்து சமையல் கலையில வந்து சிறந்து விளங்கணும்னு நினைச்சா அதை சொல்லித் தர்றதுக்கு ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது, கல்லூரி இருக்குது.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. ம். ம். நிறைய.
ஆனா ஒருத்தர் வந்து நான் ஒரு படைப்பாளி ஆகணும், நான் ஒரு எழுத்தாளர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அதை சொல்லித் தர்றதுக்கு எந்த ஒரு பல்கலைக்கழகத்துக்கும் தனி பாடம் இல்லை, அதையே வைக்க மாட்டேங்கிறாங்க.
ம். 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 ஆ. கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்திலேயாவது ஒரு கல்லூரியாவது ஒரு எழுத்தாளர் உருவாக்கலாம், படைப்பு சிந்தனையை வளர்த்தலாம், படைப்பாளி உருவாக்கலாம்.
ம். ம். கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
இப்ப நிறைய படைப்பாளி இருக்கிறாங்க, அவங்க எல்லாமே வந்து சுய சிந்தனையில வந்தவங்க, அவங்களாவே அவங்கள வந்து திறமையை வளர்த்திட்டவங்க.
ம். ஆமா ஆமா. சுயம் சுயம்பு சுயம்பு. ம்.
அப்படி இல்லாம ஒரு கல்லூரியாவது படைப்பாளிகளை உருவாக்குறதுக்குன்னு அதுக்குன்னு தனியா ஒரு வகுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்யறாரு.
ம். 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 இது வந்து அரசு வந்துங்க ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கினாங்க.
சரிங்க
ஒரே ஒரு ஆண்டு மட்டும் ஊருக்கு 2 பேர் 3 பேர் தேர்ந்தெடுத்து ஒரு ஊர்ல பயிற்சி கொடுத்தாங்க.
சரிங்க. சரிங்க.
ஒரு வார பயிற்சி.
ஒரு வார பயிற்சி
நம்ம SK Karthikeyan கூட கலந்துட்டார்.
அப்படிங்களா? சிறப்பு.
அப்புறம் அது என்னமா ஆச்சுன்னா அது அப்புறம் தொடரல.
இது தொடர்ந்து சொல்றாரு. ஒரு கல்லூரியில வந்து
அது தொடர்ந்து தொடர்ந்து ஏதாச்சும் ஒன்று வேணும், ஏதாச்சும் ஒரு ஒரு உப பாடமாவது ஒன்று வேணும்.
ஆமா, அதாவது
ஒரு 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 பாடமாவது வச்சுக்கணும் அதுல.
உழுது உழுது ஒருவன் உழைப்பாளி உழவனாவது போல எழுதி எழுதி ஒருவன் எழுத்தாளன் ஆகணும்.
ஆ. ம்.
அதுக்கான சூழ்நிலையை அரசாங்கம் உருவாக்கணும்
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அப்ப அது என்னன்னா ஒரு பெரிய வடிகாலாக இருக்கும்.
அப்படிங்கிற. ஆமா கண்டிப்பா.
ஒரு படைப்பாளி நீங்க வந்து மாத்திட்டீங்கன்னா ஒண்ணு சமுதாயத்துக்கு பயன்படும், அவரும் தப்பான வழிக்கு போக மாட்டார்.
ஆமா. ஆமா.
ஏன்னா இதெல்லாம் அதீதமான சிந்தனை இருக்கிற ஆளுகளை வந்து நீங்க சரியா பயன்படுத்தலைன்னா அது சமுதாய சிக்கலை கொண்டு வந்துடும்.
சரிங்க. ஆமா.
இது அரசாங்கத்துடைய கடமை.
ஆமா கண்டிப்பா.
அதீதமான அறிவுகள் நம்மளை சுத்தியில யாருக்கெல்லாம் இருக்குது, நம்ம குடும்பத்துல யாருக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி சரியா அவங்கள பயன்படுத்தி வழி நடத்தணும்.
ம். கொண்டு போகணும். ஆமா ஆமாங்க. சரிங்க.
இல்லைன்னா அவங்க கெட்ட வழக்கத்துக்கு போயிடுவாங்க.
ஆமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமது தமிழக ஆளுநர் ஆன்மீக சுற்றுப்பயணம் போறதுன்னு சொன்னோம்.
ஆ. ம். ஆமாங்க ஆமாங்க.
நேற்றைக்கு வந்து திருச்சி மாவட்டம் குணசீலத்தில் இருக்கிற பிரசன்ன வெங்கடாசலபதி பெருமாள் கோயிலுடைய ராஜகோபுரம் கட்டுமான பணி துவக்கி வச்சிருக்காரு.
ம். ஆ. ம். ஆ. சரிங்க சரிங்க.
அந்த ஊருக்கு போயிருக்காரு, கோயிலுக்கு போயிருக்காரு.
ஆ ஆ.
அங்க போய் ராஜகோபுரம் கட்டுறதுக்கான பணியை துவக்கி வச்சிருக்காரு அவருடைய திருக்கரங்களால.
சூப்பர். ஆ. ம்.
அடுத்தது
ம்.
இங்க போயிருக்கார் ராமேஸ்வரத்துக்கு.
இங்க சரி சரி. ஆ.
அங்கேயும் வந்து தரிசனம் பண்ணியிருக்கார். அவருக்கும் வந்து கோயில்ல வந்து முறைப்படியான வரவேற்பு கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆட்சியரும் போய் அவருக்கு வந்து மலர்கொத்து கொடுத்து வரவேற்பு கொடுக்குறாங்க.
ஆ, பாரா பாரா. ஆ.
அப்புறம் அங்க உள்ளூர் செய்தி சொல்லுங்க.
உள்ளூர் செய்திகள் வந்து உயரம் தாண்டல வந்து பூஜா வந்து தங்கம் வாங்கியிருக்காங்களாமா.
ஓ, தங்கப்பதக்கம் வாங்கிட்டாங்களா?
ஆமா ஆமா ஆமா.
Okay okay. ம்.
அப்புறம் வந்து வெளிநாட்டுல வந்து பனிப்பாறையெல்லாம் இடிஞ்சு விழுந்து
ஆ,
நிறைய கிராமங்கள் போயிடுச்சு.
கிராமங்கள் பாதிக்குது.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி.
புகையில்லா கிராம கல்வி நிறுவனங்களை வந்து கொண்டு வரணும். புகையில்லா கல்வி நிறுவனங்கள்.
ஓ, எல்லா பள்ளிக்கூடம் கல்வி நிறுவனங்களும்.
அப்ப என்ன ஆகுன்னா பல்வி கல்வித்துறை வலியுறுத்துறாங்க.
ம், சரி சரிங்க.
அப்ப இந்த புகையிலை இந்த மாதிரி மேட்டர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கொண்டு வர எங்கேயுமே உள்ள இல்லாத மாதிரி பாத்துக்கணும்.
ஆமா ஆமா. இன்னைக்கு புகையிலை ஒழிப்பு தினம்.
ஆமா ஆமா, அதுக்காகத்தான் இந்த செய்தி.
அதை முன்னிட்டு வந்து எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் அறிவு கொடுத்துருப்பாங்க.
ஆமா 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 ஆமா.
அப்புறம் வந்துங்க,
பெருந்துறையில வந்து 11ஆம் தேதி ஐயா முதல்வர் ஐயா வர்றாங்க.
ஆமா ஆமாங்க. சிறப்பு சிறப்பு செய்தி
அவங்க வந்து வேளாண் கண்காட்சி தொடங்கி வைக்கிறாங்க.
பெருந்துறையில.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. ம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்ததா கர்நாடக இசை டிப்ளமோ படிக்க ஆசைப்பட்டா அவங்க வந்து இன்னையிலிருந்து விண்ணப்பம் கொடுக்கலாம்னு சொல்லி மியூசிக் அகாடமி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ஆ ம் ஆ அட்டேங்கப்பா. சரி சரி சரி. ஆ ம்
சென்னையில் இருக்குது சென்னை மியூசிக் அகாடமி.
ஆ
கர்நாடக சங்கீத படிப்பு படிக்க ஆசைப்படுறவங்க இன்னையிலிருந்து வந்து அவங்க வந்து தொடர்பு கொள்ளலாம், பதிவு செய்யலாம்.
ம் ஓ சரி சரி சரி.
இதுக்கான கல்வி தகுதி +2 படிச்சிருக்கணும்.
ஆ ஆ ஆ
வயசு வந்து 18ல இருந்து 30க்குள்ள இருக்கலாம்.
அரிய தகவல். ஆ
ஆமாங்க.
சரி, இப்ப அன்புமணி ஐயா பத்தி எதுவும் சொல்லியா?
அவங்க யாராவது அவங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரே பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ நம்ம அப்படித்தான் பார்க்கணுமா, இல்ல அரசியல் கட்சியா பார்க்கணுமா, இல்ல பொது விஷயமா சொல்லலாமா?
நாம் வேண்டாம், அரசியல வந்து நாம எதுக்கு விவாதம் பண்ணணும்? நாம மக்களோட மக்களா பேசலாம்.
சரி, எப்படியாச்சும் தாமரம் ஜெயிலுக்கு அனுப்பலான்னு பார்த்தேன்.
நல்லது.
சரி சரி, நிறைவு பண்ணிக்கலாமா?
அப்புறம் நிறைவு செய்யலாங்களா?
இல்ல சொல்லுங்க ஏதாவது கடைசியா.
அதாவது இந்த மழை பாத்தீங்களா, மழை வெள்ளம் வந்து நமக்கு அணைக்கு வந்து தண்ணி வருது.
ஆமா
ஆனா கேரளாவில வந்து ரொம்ப பாதிப்பு. அங்க இயல்பு வாழ்க்கை வந்து நமக்கு வந்து நாம தண்ணி வருது,
ஆமா ஆமா. கடுமையான மழை, இப்ப கடுமையான மழை. ஆமா, அடி பொலிங்கிறாங்க, அடி பொலி.
விவசாயத்துக்கு வந்து நல்ல எதிர்காலம் சொல்லி சொல்றோம். ஆனா அங்க வந்து அடிப்படை வாழ்வாதாரமே வந்து பாதிக்குது, வெளியிலயே வர முடியல.
ஆமாங்க, வெளியிலே போக முடியாது. நம்ம சாப்பிட கூட வெளியே போக முடியாது, அந்த அளவுக்கு டைட்.
ஆமா, அன்றாட பணிகளுக்கே சிரமமா இருக்குதுன்னு சொல்லி அவங்களுடைய கருத்துல சொல்றாங்க.
ம் ம் இந்த தடவை கொஞ்சம் கடுமையான மழை
இயற்கை வந்து ஒருத்தருக்கு வந்து சுகமா இருக்குது, ஆமா, அவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்குது.
தொடர்ச்சியாம இருக்கும். இயல்பு இயல்பு. அவங்களுக்கு வந்து எப்பவுமே மழை பொழிவு பிரதேசம் அது.
இயல்பான ஒரு விஷயம். ஆமா.
நம்மளது மழை மறைவு பிரதேசம்.
மறைவு பிரதேசம்.
இப்ப நீங்க இப்ப கேரளாவுக்கோ இல்ல கேரளாவுடைய பார்டருக்கு எந்த வழியா நீங்க அந்த நகருக்குள்ள போனாலும் அந்த மலை சார்ந்த பகுதி இருக்கு இல்லையா, அதுல வந்து நம்ம கோடு போட்ட மாதிரி
ஆமாங்க. ம். ஆமா. ம்.
ம்.
மலையிலயும் வித்தியாசம் தெரியும்.
ஓ சரி சரிங்க. ம்.
மலையை நல்லா உற்று கவனித்தீங்கன்னா ஒரு நம்ம தமிழ்நாடு பகுதி வந்து வறண்டு பிரவுன் கலர்லயும் அது பச்சையாவும் இருக்கும்.
ம். ம். ஆமா. ம். ம். அங்க வந்து மழை பெய்யும் அதிகமா.
அப்ப என்ன அர்த்தம் கேட்டா நம்ம பகுதி வந்து மலை மறைவு, நம்ம மழையே பெய்யாது நமக்கு.
ஆமா ஆமா. ம். ம்.
இயற்கையாவே அந்த கடல், அந்த காத்து, அந்த மலை சார்ந்த பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து திரும்பவும் அவங்களுக்கே மழை பெய்யற மாதிரி கடல்ல இருந்து உற்பத்தி ஆகிற மேகங்கள் வந்து திரும்பவும் அங்கேயே அந்த மலை மேல பட்டு ரிட்டர்ன் ஆகும் மேகம்.
ஆமா ஆமாங்க. ம். அங்கேயே மீண்டும் அங்கேயே போய் பெய்யற மாதிரி.
ஆமா, அந்த மலை தாண்டி வந்ததும் நமக்கு பெய்யும்.
ம். ம். நம்மளே மறைச்சுக்குது.
அதான் சிக்கல். அதான் நமக்கு தான் மழை இல்லை.
ம். சரி.
ஆனா வளம் அதிகம், நம்ம நில வளம் அதிகம்.
ம். ஆமாம். ம். ஆமா ஆமாங்க.
நம்ம ரெண்டும் இணைந்து செயல்படுறது நல்லது.
ஆமாங்க. அதுபோல மழையை பத்தி இன்னொரு தகவல்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் 6 மாவட்டங்கள்ல வந்து கனமழை வரும்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
ம் ம் அபாரம் அபாரம்.
கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்ல வந்து மழைப்பொழிவு அதிகமா இருக்கும்னு சொல்லி கணக்கு கொடுத்துருக்காங்க, கணிப்பு.
ம் ம் சரி சரி. அபாரம் அபாரம்.
நிறைவு செய்யலாங்களா? மீண்டும் நாளை சந்திப்போம்.
செஞ்சுங்களா? சொல்லுங்க, தகவல் சொல்லுங்க.
தினமும் காலை 7 மணிக்கும் இரவு 7 மணிக்கும் சிவகிரி FM ரேடியோவில் உள்ளூர் செய்திகளும் உள்ளம் தொட்ட செய்திகளும் வழங்குபவர் வெளியூர் ஈரோட்டிலிருந்து கே முருகபூபதி, சிவகிரியிலிருந்து டி தாமோதரன். நன்றியுடன்.
நன்றி, வணக்கம்.